தங்கம் விலை 74 ஆயிரத்தை கடந்து புதிய உச்சம். ஒரே நாளில் 2,200 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 74,320 ரூபாய்க்கு விற்பனை. போப் பிரான்சிஸ் மறைவை ஒட்டி இந்தியாவில் 3 நாட்கள் துக்கம் கடைபிடிக்கப்படும் என நடுவண் அரசு அறிவிப்பு. கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரங்கல் குறிப்பு வாசிப்பு. பிரதமர் மோடி அமெரிக்க துணை அதிபர் JD வான் சந்திப்பில் வரி விதிப்பு விவகாரம் குறித்து ஆலோசிக்கப்படவில்லை என தகவல். அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் மருத்துவர் சாந்தாவின் நினைவு அருங்காட்சியகத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். சட்டவிரோதமாக பணம் பெற்ற புகாரில் 27ஆம் தேதி விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபுவுக்கு அமலாக்கத்துறை அறிவிக்கை. நீலகிரி மாவட்டத்தில் இன்று முதல் 5 இடங்களில் மட்டுமே இ-பாஸ் ஆய்வு நடைபெறும் என மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு. ஓசூரில் வானூர்தி நிலையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறு அறிக்கையை தமிழக அரசிடம் தாக்கல் செய்தது வானூர்தி போக்குவரத்து ஆணையம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. IPL தொடரின் இன்றைய போட்டியில் டெல்லி லக்னோ மோதல். 6வது வெற்றியை பெற இரு அணிகளும் முனைப்பு.